சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதி 2024 அன்று நிகழ உள்ளது. கடந்த 50 ஆண்டுகளில் இதுவே மிகவும் நீண்ட கால அளவுள்ள ஒரு சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணம் 4 மணி நேரம் 25 நிமிடங்கள் வரை நீடிக்க உள்ளது. சூரிய கிரகணம் எப்படி ஏற்படுகிறது என்றால், சூரியன் மற்றும் பூமிக்கு இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும்போது சூரியனை சந்திரன் மறைப்பதால் ஏற்படக்கூடிய நிகழ்வுதான் சூரிய கிரகணம். இந்த கிரகணமானது இந்திய நேரப்படி ஏப்ரல் 8ஆம் தேதி இரவு 10:08 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 9ஆம் தேதி நள்ளிரவு 2:22 மணிக்கு நிறைவடைகிறது. இந்த சூரிய கிரகணத்தின் உச்ச நிகழ்வானது ஏப்ரல் 8ஆம் தேதி இரவு 11:47 மணிக்கு நிகழ உள்ளது. இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியுமா?